ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, கார்த்திகை தீப திருநாள், அதாவது வீட்டில் ஒளியை ஏற்றி வீட்டில் உள்ள வறுமை என்கிற அந்த இருட்டை நீக்கி வீட்டில் மங்களம் உண்டாக இந்த தீபத்தை நம்ம வந்து ஏற்றுறோம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மண் சிட்டி. இந்த மண் சிட்டி இதுதாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. இது பாருங்கள், இது மாதிரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்குங்க. இந்த பாருங்க, மண் சட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து மாலை நேரத்தில் ஏற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே பாருங்கள், குத்து விளக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சாமி ரூம்லேயோ இல்லை உங்கள் வாசல் கோலத்துலேயோ ஒரு குத்து விளக்கு கண்டிப்பாக ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நான் வந்து துணை விளக்கு குபேர விளக்கு வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், ரெண்டு மண் மண் சிட்டியில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, அதாவது வந்து பிளாஸ்டிக் விளக்கு லைட்டு போட்டால் எரியறது அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வாங்கிறது உங்கள் விருப்பம். இருந்தாலும் நம்மளுடைய பண்பாட்டு முறைப்படி, நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி மண்ணால் செய்யப்பட்ட அந்த அகல் விளக்கு தாங்க ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் இதை மறக்காதீங்க. அந்த விளக்கு வாங்கினாலும் இதையும் வாங்க தவறாதீங்க. என்னைக்கு இருந்தாலும் இந்த மண் விளக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நல்லெண்ணெய் அப்படிங்கிறது சனி பகவான் நமக்கு ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுறோம். அந்த வெள்ளை திரி வந்து சுக்கிர பகவான். அப்போ நமக்கு வந்து காசு பணத்தை கொடுக்கணும், நல்ல பணத்தை கொடுக்கணும், நல்ல வசதியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த திரி வந்து நம்ம போடுறோம். அப்போ இதுலேருந்து வரக்கூடிய வெளிச்சமானது, அந்த ஒளியானது வாழ்க்கையில் உள்ள நமக்கு கஷ்டங்களை, வறுமையை, நோய் நொடியை நீக்கி நல்லபடியாக வீடை மங்களமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தாங்க இந்த தீபத்தோட ஒரு இது. அப்போ நம்ம வந்து தீப திருநாளை இன்று மாலை ஆறு மணிக்கு அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லி அந்த தீப திருநாளை அண்ணாமலையார் கோயிலில் திருவண்ணாமலையில் ஏற்றியவுடன் வீட்டில் வந்து நம்ம ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி ஏற்றும்போது ரொம்ப வீட்டில் வெளிச்சமான ஒரு இது கிடைக்கும். எனவே மண் அகல் சட்டியை மறந்து விடாதீர்கள். ஆயிரம் இருந்தாலும் இந்த சிட்டிகள் தான் நமக்கு வாழ்க்கையில் உள்ள துன்பத்தை நீக்கி இன்பத்தை தரும் என்பதை மறக மறக்க வேண்டாம். எனவே அண்ணாமலையானுக்கு அரோகரா. நன்றி.